வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய தினம் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 22/11/2024 தேதி வழங்கிய தீர்ப்பை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த தீர்ப்பு எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை எப்போது எப்படி ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வழக்கினுடைய சாராம்சமாகும். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா, பழனியம்மாள் மற்றும் ஒருவர் அப்படிங்கிறவர் வந்து மேல்முறையீட்டு மனுதாரராகவும், தாசி அலை சபாத்தான் அப்படிங்கிறவங்க வந்து மேல்முறையீட்டு எதிர்மனுதாரராகவும் இந்த வழக்கு தரப்பினர்கள் ஆவார்கள். இந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை பற்றி, செட்டில்மெண்ட் சட்டத்தை பற்றி பார்க்கப்படும் பொழுது அதற்கு குறிப்பிட்ட சட்டங்களையும் நாம் பார்க்கப்பட வேண்டும். அவ்வாறு பார்க்கப்படும் பொழுது செட்டில்மெண்ட் பத்திரத்தை பொறுத்து எதில் சொல்லப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, Transfer of Property Act 1882 section 126, transfer of சொத்து மாற்றுரிமை சட்டம் 1882 சட்டப்பிரிவு 126இல் சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் மற்றொருவருக்கு ஒரு சொத்தை பரிசாக கிஃப்டாக கொடுத்தால் அதனை மீண்டும் ரத்து செய்து திரும்ப பெற முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஏதாவது சட்டப்பூர்வமான நிபந்தனைகள் இருந்தால் அதனை விதிமுறைகளுக்கு உட்பட்டு ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு நிபந்தனையுடன் கூடிய பரிசளிப்பு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிஷனல் கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷனல் கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து இருவரும் யாருன்னா சொத்தினை எழுதி கொடுத்தவரும் இனாமாக எழுதி கொடுத்தவரும் அதனை இனாமாக பெற்றவரும் சேர்ந்து மியூச்சுவலாக என்ன பண்ணுறலாம்னா அதனை ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது. ரெண்டாவது, செட்டில்மெண்ட் ஆவணமானது ஒரு வஞ்சகமாகவோ அல்லது மோசடி ஆகவோ பெறப்பட்டிருந்தால் அதனை ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது. மூன்றாவதாக அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தில் ஏதாவது நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தால், அந்த நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருந்து அந்த நிபந்தனை நிறைவேற்றப்படாமல் இருந்திருந்தால் அதனை ரத்து செய்வதற்கும் அதிகாரம் உண்டு. மேலும் அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை பொறுத்து கண்டிப்பாக அது எழுத்துப்பூர்வமானதாக இருக்கப்பட வேண்டும். மேலும் அது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டை கீழே வந்து கண்டிப்பாக செக்ஷன் 17 கீழ் கண்டிப்பாக அது வந்து பதிவு செய்யப்பட்டு இருக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இதில் வந்து ஒரு சில குறிப்புகள் இதில். அதற்கு பிறகு இந்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய செட்டில்மெண்ட் ஆவணம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை பொறுத்தளவு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் வந்து 1882ல் வந்து செக்ஷன் 122 122வது பிரிவில் வந்து சொல்லப்படுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான மறுபயனும் இல்லாமல் கொடுக்கப்படுவது மட்டும்தான் கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை ஒரு அசையா சொத்தை பொறுத்தளவு ஒரு சொத்தினை ஒருவருக்கு இனாமாக எழுதி கொடுக்கப்படும் பொழுது அதில் எந்த விதமான மறுபயனும் இருக்கக்கூடாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மானிட்டரி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. மறுபயன் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல் அதில் இருக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கொடுப்பவர் அந்த நேரத்தில் உயிரோடு இருக்க வேண்டும். அதில் எந்த விதமான கைமாறுதலும் பண பரிமாற்றங்கள் எதுவும் ஏற்பட்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 123 என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் வந்து அது பதிவு செய்யப்பட்டிருக்கப்பட வேண்டும். அசையும் சொத்தாக இருக்கப்படும் பொழுது அதனை கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்படாத செட்டில்மெண்ட் ஆவணம் வந்து செல்லத்தக்க ஆவணம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு செட்டில்மெண்ட்டை பொறுத்து எது சொல்கிறாங்கன்னா, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 1882 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 126 சட்டப்பிரிவு, 122, 123 இந்த மூன்று சட்டப்பிரிவுகளை நாம் தெளிவாக பார்க்கப்படும் பொழுது மட்டும்தான் இந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அது இப்போ என்ன பார்க்குறோம்னா, இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கானது கீழமை நீதிமன்றத்தில் எவ்வாறு நடைபெற்றது அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது, இந்த கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை யார் தாக்கல் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, வாதிகளான இருவர் பிரதிவாதிக்கு எதிராக தாக்கல் செய்கிறார்கள். இந்த வாதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியும் மகளும் தன்னுடைய மனைவியும் மகளும் வாதிகளாகவும், ஒன்றாம் பிரதிவாதியாக கணவரும் மற்றும் ஒருவரும் இந்த வழக்கில் இருக்கிறாங்க. அப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை தாக்கல் செய்வது ஒன்றாம் பிரதிவாதிக்கு எதிராக முதல் மனைவியும் மகளும் தன்னுடைய கணவருக்கு எதிராக இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. இந்த வழக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்தளவு ஒன்றாம் பிரதிவாதியான தன்னுடைய கணவருக்கு தான் தன்னுடைய கணவருடைய பெயரில் உள்ள சொத்து தான். இந்த சொத்தினை பொறுத்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 7/9/1983 ஆண்டு ஒன்றாம் பிரதிவாதியானவர் தன்னுடைய முதல் மனைவியான ஒன்றாம் வாதிக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி கொடுக்கின்றார். அந்த செட்டில்மெண்ட் ஆவணமானது தற்போது வரை நடைமுறைக்கு வந்துவிட்டது அப்படின்னு வந்து இவங்க முதல்ல வந்து வழக்கில் சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்படி செட்டில்மெண்ட் பத்திரத்தை ஒன்றாம் பிரதிவாதியால் எக்காரணத்தை கொண்டும் அதனை ரத்து செய்ய முடியாது என குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும், இந்நிலையில் மேற்படி இந்த ஒன்றாம் பிரதிவாதியான தன்னுடைய கணவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பாயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மாவினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை வந்து ரத்து செய்துவிட்டு இந்த செட்டில்மெண்டில் சொல்லப்பட்டுள்ள சொத்துக்களை பொறுத்து ஒன்றாம் வாதியான முதல் மனைவியின் பிள்ளைக்கும் இரண்டாம் பிரதிவாதியான இரண்டாவது மனைவியின் பிள்ளைக்கும் வந்து என்ன பண்ணுறாருன்னா சரிசமமாக இதனை எழுதி வைத்து விட்டார். அவ்வாறு ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்து சரிசமமாக எழுதுவதற்கு அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அவ்வாறு தன்னிச்சையாக ரத்து செய்யப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணம் எக்காலத்திலும் செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்க சொல்லி தான் இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததுக்கு பிறகு இந்த கணவரால் ஒன்றாம் பிரதிவாதியால் வந்து ஒரு எதிர் வழக்குரை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் தாக்கல் பண்ணுறாங்க.
அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் வாதியானவர் ஒன்றாம் பிரதிவாதியுடன் சண்டையிட்டு கொண்டு திருமணமான வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டார். என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய முதல் மனைவியானவர் என்ன பண்ணுறாருன்னா, என்னை திருமணம் செய்ததற்கு பிறகு என்னுடைய வீட்டிலிருந்து என்னுடன் சண்டையிட்டு கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். அதன் பின்பு செப்டம்பர் 7 1983ஆம் ஆண்டு ஒன்றாம் வாதி ஒன்றாம் பிரதிவாதியுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் இந்த செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதப்பட்டது. ஆனால் இந்த ஒன்றாம் வாதியான மனைவியானவர் கணவருடன் சேர்ந்து வாழாத காரணத்தினால்தான் மேற்படி செட்டில்மெண்ட் ஆவணம் செல்லத்தக்கது அல்ல என்றும், அதனால்தான் அதனை ரத்து செய்யப்பட்டது என்றும், ஒன்றாம் பிரதிவாதிக்கு அதனை ரத்து செய்வதற்கு முழு உரிமை உள்ளது என்றும், நிபந்தனையுடன் எழுதப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தை நிபந்தனை மீறப்படும் பொழுது அதனை ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது என்று அவர்கள் கட்சி செய்து, அதன் பின்புதான் 1977ஆம் ஆண்டு ஒன்றாம் வாதியின் சம்மதத்துடன் கருப்பாயி என்பவரை திருமணம் செய்து அதன் அடிப்படையில் இரண்டாம் பிரதிவாதி பிறந்தார் என்றும், அதன் பின்புதான் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்து இருவருக்கும் முதல் மனைவி மூலம் பிறந்த குழந்தைக்கும் இரண்டாவது மனைவி மூலம் பிறந்த குழந்தைக்கும் வந்து ஈக்குவலாக அது எழுதப்பட்டது. அதனால் அதனை வந்து ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. அப்போ இருதரப்பு வழக்கு விசாரணையும் இருதரப்பையும் விசாரித்ததுக்கு பிறகு அந்த கீழமை ட்ரையல் கோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு விசாரணைக்கு பின்பு ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செட்டில்மெண்ட் ஆவணம் ஒன்ஸ் எழுதப்பட்டது எழுதப்பட்டது தான், அதனை ரத்து செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதப்பட்டு 29 ஆண்டுகள் கழித்து அதனை ஒன்றாம் பிரதிவாதி தன்னிச்சையாக ரத்து செய்வதற்கு எந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிக்கிறாங்க. இந்த கீழமை நீதிமன்ற தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட அந்த ஒன்றாம் பிரதிவாதி என்ன பண்ணுறாருன்னா, முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை எடுத்துச் செல்கிறார். இந்த முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து AS number 15/2019 என மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அதில் முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் செட்டில்மெண்ட் பத்திரமானது அதில் எழுதப்பட்ட வாக்கியங்களை பார்க்கும் பொழுது அதனை செட்டில்மெண்ட் பத்திரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதனை உயிலாகத்தான் கருதப்பட வேண்டும் அப்படின்னு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதனை ஒரு உயிலாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதனால் எழுதி கொடுப்பவர் உயிரோடு, இந்த ஒன்றாம் பிரதிவாதியான கணவர் உயிரோடு இருப்பதனால் அது நடைமுறைக்கு வரவில்லை. அதனால் சுவாதீனமும் ஒன்றாம் பிரதிவாதியின் வசம்தான் உள்ளது. அதனால் மேற்படி பத்திரத்தை ரத்து செய்வதற்கு வந்து ஒன்றாம் பிரதிவாதிக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்ற தீர்ப்பை வந்து ரத்து செய்து இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கின்றது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செட்டில்மெண்ட் ஆவணத்தை வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் மிக தெள்ள தெளிவாக படித்து பார்த்தது.
அவ்வாறு அதில் படித்து பார்க்கப்படும் பொழுது அதில் காணப்பட்டுள்ள வாசகங்களை பார்க்கும் பொழுது அந்த ஆவணத்தில் காணப்பட்டுள்ள வாசகங்களின் அடிப்படையில் அதில் ஒரு செட்டில்மெண்ட் இனாம் செட்டில்மெண்ட் ஆவணமாக அதனை எடுத்துக்கொள்ள முடியாது. அதனை ஒரு உயில் ஆவணமாகத்தான் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். ஒரு உயிலானது எழுதி கொடுக்கப்பட்டவர் உயிரோடு இருக்கும் பொழுது அதனை ரத்து செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் உள்ளது. அதனால் இதனை ரத்து செய்ததில் எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து யாருக்குன்னா இந்த ஒன்றாம் பிரதிவாதியான கணவருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பை சொல்கிறார்கள். இந்த தீர்ப்பினால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த ஒன்றாம் வாதியான யாருன்னா அவங்களுடைய மனைவி, முதல் மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கை இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்து இரண்டாவது மேல்முறையீட்டிற்காக எடுத்து செல்கிறார்கள். இந்த இரண்டாவது மேல்முறையீட்டில் இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கில் செட்டில்மெண்ட் சொத்தானது ஒன்றாம் வாதியின் அனுபவத்தில் தான் உள்ளது, அதற்குரிய ஆவணமாக கிஸ்து ரசீது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒன்றாம் பிரதிவாதியானவர் வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்னர் தான் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்துள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழக்கினுடைய சொத்தினுடைய அனுபவம் வந்து ஒன்றாம் பிரதிவாதியின் அனுபவத்தில் உள்ளது என்று சொல்லப்பட்டுள்ளது தவறு என்றும், இந்த வழக்கு சொத்துக்கள் கூடிய அனைத்து கிஸ்து ரசீதிகளும் இந்த முதல் மனைவியின் பெயரில் தான் உள்ளது என்றும், இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் இந்த வழக்கில் வந்து பட்டாவே பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது கணவரின் பெயரில். அதனால் முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் சொல்லப்பட்ட தீர்ப்பு தவறு அப்படின்னு அதற்கு வந்து ஒரு காரணத்தை சொல்கிறார்கள். இரண்டாவதாக என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் வாதியானவர் வசிக்கும் வீட்டிற்கு அருகில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராக ஏற்கனவே இந்த மனைவியானவர், முதல் மனைவி என்ன பண்ணுறான்னா நிரந்தர தடையாணை வழக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கிலும் வந்து அவருக்கு சாதகமாக தீர்ப்பு பெறப்பட்டிருக்கும் பொழுது வழக்கினுடைய சுவாதீனம் வந்து இந்த முதல் மனைவியின் வசம்தான் உள்ளது என்பதனை இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் கவனிக்க தவறிவிட்டது அப்படிங்கிற ஒரு செகண்ட் பாயிண்ட்டையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தில் ஒன்றாம் வாதியை மனைவி என்றே சுட்டிக்காட்டியுள்ளதாகவும், குறுக்கு விசாரணையில் ஒன்றாம் வாதியானவர் மனைவிதான் என ஒத்துக்கொண்டு சாட்சியம் அளித்துள்ளதையும், ஆனால் செட்டில்மெண்ட் ஆவணம் ஒருபொழுதும் உயிலாக கருத முடியாது என்றும், மேலும் இந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு 126 படி தன்னிச்சையாக ரத்து செய்வதற்கு இந்த கணவருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மூன்றாவதுமான சப்ஸ்டான்சியல் கொஸ்டின் ஆஃப் லா என்று சொல்லக்கூடிய முக்கிய சட்ட வினாக்களை இதில் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்றாம் எதிர்மனுதாரரான இந்த கணவருக்கு எதிராக ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, செட்டில்மெண்ட் ஆவணமானது பெயரளவில் தான் எழுதி கொடுக்கப்பட்டது என்றும், ஒன்றாம் பிரதிவாதியுடன் ஒன்றாம் வாதி சேர்ந்து வாழ வேண்டும் என்று நிபந்தனையின் அடிப்படையில் தான் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மனைவி, முதல் மனைவியானவர் கணவருடன் சேர்ந்து வாழாமல் இருந்ததனால் அந்த நிபந்தனை பூர்த்தி அடையாத காரணத்தினால் அது ஒரு செல்லத்தக்க ஆவணம் கிடையாது என்றும், அதனால் அந்த ஆவணம் ஒருபொழுதும் செயல்பாட்டுக்கு வரப்படவில்லை என்றும், அதனால் அந்த ஆவணத்தை ஒன்றாம் பிரதிவாதியானவர் ரத்து செய்தது செல்லும் என்றும், அதனால் முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பை உறுதி செய்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தரப்பு வாதத்தை சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கண்டிஷனலாகத்தான் எழுதப்பட்டது, நிபந்தனையோடு தான் இந்த செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதப்பட்டுள்ளது. நிபந்தனையை இந்த மனைவியான முதல் மனைவி பூர்த்தி செய்யப்படாத காரணத்தினால், அவருடன் சேர்ந்து வாழாத காரணத்தினால் அந்த நிபந்தனை மீறப்பட்டிருக்கும் பொழுது அதனை ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லி அவங்க கட்சி செய்கிறாங்க. மேலும் இந்த இரண்டாம் பிரதிவாதியான இரண்டாம் தரத்து மகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் பிரதிவாதியான கருப்பாயி என்பவரை திருமணம் செய்து அதன் பயனாகத்தான் இந்த இரண்டாம் பிரதிவாதியானவர் பிறந்தார் என்றும், மேற்படி இரண்டாம் பிரதிவாதியினுடைய பள்ளி மாற்றுச் சான்றிதழ் மேற்படி ஒன்றாம் பிரதிவாதியின் பெயர்தான் உள்ளது என்றும், அதனால் இரண்டாம் பிரதிவாதியானவர் ஒன்றாம் பிரதிவாதியின் சட்டப்படியான வாரிசுதாரர் தான் என்றும், அதனால் ஒன்றாம் பிரதிவாதியால் எழுதப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணம் அல்ல, அதனை உயிலாகத்தான் கருதப்பட வேண்டும் என்று வாதிட்டார். அதனால் முதல் மனைவியின் மூலம் பிறந்த பிள்ளைக்கும் இரண்டாம் மனைவியின் பிள்ளைக்கும் பிரித்து எழுதப்பட்ட ஆவணங்கள் செல்லத்தக்க ஆவணங்கள் தான் என்று கட்சி செய்தார். கட்சி செய்து என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, சரோஜினி அம்மாள் வாசஸ் வேலாயுதம் பிள்ளை ஸ்ரீகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கில் 2019ஆம் ஆண்டு 2 லா வீக்லி 360 என்ற வழக்கை சுட்டி காண்பித்து, நிபந்தனை நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மேற்கோள் காட்டி, இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி அவர்கள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்கை நடத்துகிறார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருதரப்பு வாதங்களை கேட்ட இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் வாதிக்கும் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் திருமணமானது 1963ஆம் ஆண்டு நடைபெற்றுள்ளது. யாருன்னா முதல் மனைவிக்கும் கணவருக்கும் 1963ஆம் ஆண்டு தான் திருமணம் நடைபெற்றுள்ளது. அதன் பின்பு தான் இரண்டாம் வாதி பிறந்துள்ளார். அதன் பின்பு செப்டம்பர் 7 1983ஆம் ஆண்டு தான் செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதப்பட்டுள்ளது. சுமார் 20 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்துள்ளனர். அவ்வாறு சுமார் 20 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்திருக்கப்படும் பொழுது எப்படி இவர்கள் இவருடன் சேர்ந்து வாழவில்லை என்று நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை அரைஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, எக்ஸிபிட் A3 ஆவணமான செட்டில்மெண்ட் ஆவணத்தை படித்து பார்க்கும் பொழுது ஒன்றாம் வாதிக்கு திருமண வாழ்க்கையை ஆதரவாக இருந்து அவளின் வாழ்க்கையை பாதுகாப்பதற்காகவும் அன்பு மற்றும் பாசத்தால் குழந்தைகளின் நலனுக்காகவும் அந்த ஆவணம் எழுதப்பட்டது என்றும், எக்ஸிபிட் A3 ஆவணத்தில் எந்தவிதமான பண பரிமாற்றமும் இடம்பெறவில்லை என்று சொல்லப்படுகிறார்கள். அப்போ அந்த ஆவணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு மற்றும் பாசத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆவணம் எழுதப்பட்டுள்ளது என்றும், நாம் இருவருக்கும் அந்த ஒன்றாம் வாதிக்கும் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் வரக்கூடிய காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைக்காகத்தான் இந்த செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதப்பட்டுள்ளது, அவரை பராமரிப்பதற்காக எழுதப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டுள்ளது என்றும், ஒன்றாம் வாதியும் ஒன்றாம் பிரதிவாதியும் இந்த சொத்தில் இருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு நமக்கு பிறக்கும் பிறக்க இருக்கும் குழந்தையை பேணி பாதுகாப்பது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதில் எந்த விதமான வில்லங்கமும் ஒருவரை விட்டு ஒருவர் செய்ய முடியாது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த ஆவணத்தில் எந்த விதமான வில்லங்கமும் யாருன்னா வாதியான முதல் மனைவியும் அந்த பிரதிவாதியான கணவரும் ஒருவரை விட்டு ஒருவரை யாருக்கும் விற்கவும் முடியாது, ரத்து செய்யவும் முடியாது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஒன்றாம் பிரதிவாதி செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்ய மாட்டேன் என்றும் அவ்வாறு ரத்து செய்தால் அந்த ஆவணம் செல்லத்தக்க ஆவணம் இல்லை என்றும் அதில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இரண்டாம் வாதியானவர் மகள் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் வாதியின் பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் தான் வாழ்ந்து வந்தார் என்று PW ஒன்றான வாதியானவர் தன்னுடைய சாட்சியத்தில் ஒன்றாம் பிரதிவாதியின் கணவர் வங்கியில் மேலாளராகவும் பணியாற்றியதாகவும் ஒன்றாம் வாதியான மனைவியும் குழந்தைகள் படிக்கக்கூடிய பிளே ஸ்கூலில் பணியாற்றியதாக தெரிவிக்கின்றனர். அப்போ இதன் மூலம் என்ன பண்ணாங்கன்னா, செட்டில்மெண்ட் ஆவணமானது ஒரு குழந்தையின் எதிர்கால நலனுக்காகத்தான் எழுதப்பட்டுள்ளது என்றும், மேலும் ஒன்றாம் வாதியும் இரண்டாம் வாதியும் சேர்ந்து ஏற்கனவே OS number 174/1998 என்று மூன்றாம் நபருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் பொழுது வழக்கு சொத்துக்களானது இந்த முதல் மனைவியினுடைய கைவசத்தில் அவருடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் சுவாதீனத்திலும் தான் இருந்து வந்துள்ளது என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேலும் பாரா 9 மற்றும் 10 என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, வழக்கில் உள்ள சொத்தை பொறுத்து ஒன்றாம் வாதியும் இரண்டாம் பிரதிவாதியும் யாருன்னா முதல் மனைவியும் கணவரும் இணைந்து கூட்டாக விவசாயம் செய்து வருகின்றனர், அதற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்றும் அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்கப்படும் பொழுது இந்த கருப்பாயி என்பவரை ஒன்றாம் பிரதிவாதி திருமணம் செய்துள்ளது உறுதிப்படுத்தப்படுகிறது. யாருன்னா இந்த கருப்பாயி அப்படிங்கிற அம்மா வந்து இரண்டாம் திருமணமாக இந்த கணவர் வந்து திருமணம் செய்தது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ எக்ஸிபிட் B1 ஆவணமான பிறப்புச் சான்றிதழ் மற்றும் குடும்ப அட்டை ஆகியவற்றில் வந்து கருப்பாயி என்பவர் பெயர் உள்ளது. அப்போ இப்படி பார்க்கப்படும் பொழுது ஒன்றாம் பிரதிவாதிக்கும் கருப்பாயிக்கும் ஏற்பட்ட திருமணமானது 1955ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டப்பிரிவு 16இன் கீழ் செல்லத்தக்கது கிடையாது அப்படின்னு கோர்ட்டு தீர்மானிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே முதல் மனைவி இருக்கப்படும் பொழுது முதல் மனைவியை சட்டப்பூர்வமாக விவாகரத்து செய்யாமல் இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்யப்பட்டிருக்கும் பொழுது அந்த திருமணத்தின் அடிப்படையில் இந்து திருமண சட்டத்தின்படி 1955 பிரிவு 16இன் படி இந்த இரண்டாவது திருமணம் செல்லத்தக்கது இல்லை என்றும், அவ்வாறு இரண்டாவது திருமணம் செல்லத்தக்க திருமணமாக இல்லாவிட்டாலும் கூட இரண்டாவது திருமணம் மூலம் பிறக்கப்பட்ட குழந்தையானது அது வந்து ஒரு லெஜிட்மேட் சைல்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தையானது சட்டப்படியான குழந்தை தான் சொல்கிறாங்க. அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் சொல்லப்படவில்லை. இவ்வாறு இருக்கப்படும் பொழுது 7/9/1983ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணம் வாதியின் வசம்தான் உள்ளது. எக்ஸிபிட் A1, 2, A2, A3 மற்றும் A5 ஆகிய ரசீதுகள் வந்து அடிப்படையில் ஏற்கனவே ஒரு வழக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பையும் இந்த முதல் மனைவி பெற்றிருக்கப்படும் பொழுது எவ்வாறு வழக்கு சொத்தானது வாதியின் வசம் இல்லை என்று கீழமை நீதிமன்றம் தீர்மானித்தது என்று தெரியவில்லை என்றும், எக்ஸிபிட் A5 ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என்பதே இங்கு முக்கியமான கேள்வியாகும் என்றும், மேற்படி ஆவணத்தின்படி வாதியானவர் எந்த திருத்தங்களையோ நிபந்தனைகளையோ மீறவில்லை என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகின்றது. அதனால் Transfer of Property Act 1882 section 126 படி இந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்வதற்கு கணவருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்று தீர்ப்பளித்து, சரோஜினி அம்மா வழக்கில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள நிபந்தனையில் எழுதப்பட்டுள்ள செட்டில்மெண்ட் ஆவணத்தை அந்த நிபந்தனை மீறப்படும் பொழுது அதனை ரத்து செய்யலாம் என்றும், இந்த வழக்கில் அனைத்து சூழ்நிலை மற்றும் ஆவணங்களையும் ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் சரிபார்த்து விசாரிக்கப்படும் பொழுது எந்தவிதமான நிபந்தனையும் இதில் மீறப்படவில்லை என்றும், அதனால் இந்த செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதப்பட்டது செட்டில்மெண்ட் ஆவணமாக மட்டுமே தான் கருதப்பட வேண்டும் என்றும், அது உயிலாக கருதப்படக்கூடாது என்றும், செட்டில்மெண்ட் ஆவணத்தை இந்த கணவரான ஒன்றாம் பிரதிவாதி வந்து ரத்து செய்தது செல்லாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கின்றார்கள். அப்போ நாம் இந்த வழக்கின் மூலம் நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் என்றால், ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை எந்த சூழ்நிலையில் எப்படி ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது அப்படிங்கிறது நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த வழக்கினுடைய தீர்ப்பினுடைய முழு விவரங்களை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன். நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேருந்து வந்து அந்த தீர்ப்பை வந்து நீங்கள் முழு விவரத்தினுடைய தீர்ப்பை நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.